Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் பிள்ளைக்கறி அதன் உட்கிடைகள். உத்தியோகத்தை விட்டுவிட்டு இவராக விடவில்லை, ராஜா விடும்படி பண்ணினான். டிஸ்மிசல் இல்லை, பெரிய ஆனராக பண்ணினான். அப்படி உத்தியோகம் போய் அவர் ஊரோடு வந்து சிவதர்மம் பண்ண ஆரம்பித்த அப்புறம்தான் அவருக்கு பிள்ளை சீராளன் பிறந்ததே. அதுவரை தாம்பத்தியத்திலே மனஸ் போகாமல் உள்ளே சிவோபாசனை, வெளியிலே கத்தியை கழட்டி கொண்டு யுத்தம் என்றே இருந்திருக்கிறார். வயசு காலத்தில் பிறந்த அந்த அருமை பிள்ளையைத்தான் பைரவ யோகி வேஷத்தில் வந்த பரமசிவன் கேட்டவுடன் இவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கறி சமைத்து போட்டது. கேட்கிறதற்கே கொடூரமாய் இருக்கிறதென்றாலும் இதில் அநேக சமாச்சாரங்கள் ஒன்றுக்கொன்று கோத்து கொண்டு போகின்றன. சிறு தொண்டர் ஜெயித்த ஊர் வாதாபி, ஊருக்கு பேர் தந்த அசுரனை கறி பண்ணி போட்டான் அவனுடைய அண்ணா. அது தம்பிக்கறி, இது பிள்ளைக்கறி. அந்த கறியை அகஸ்தியர் ஜெரித்து கொள்ள சக்தி கொடுத்தது ஒரு கரி கரிமுகர். அவர்தான் சிறு தொண்டரின் ஊர்கோவிலை கணபதீச்சரமாக்கியவர். சிறு தொண்டர் பரஞ்சோதியாக வாதாபியில் இரத்த வெள்ளம் ஓட பண்ணினார் என்றால் அந்த கரிமுகரோ இவருடைய பிறந்த ஊரில் அசுரன் இரத்தத்தை பெருக்கெடுத்தோட பண்ணி அதை செங்காட்டங்குடியாக்கி தாமும் கபிலராக ஆகியிருக்கிறார். பைரவ யோகியாக வந்த சுவாமிக்கு அந்த கோலத்திலேயே கணபதீச்சரத்தில் மூர்த்தம் இருக்கிறது. அவருக்கு உத்ராபதீஸ்வரர் என்று பேர். சிறு தொண்டரிடம் அப்படித்தான் அவர் பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வடதேசத்தில் சக்கரவர்த்தியாக இருந்த ஹர்ஷவர்தனனுக்கு உத்ராபதீஸ்வர பட்டம் உண்டு. அவனுடைய ஆட்சி காலத்தில்தான் புலகேசி தென் தேசத்தில் சக்கரவர்த்தியாக இருந்து அந்த ஹர்ஷனையும் பின்வாங்க பண்ணி தட்சிணாபதீஸ்வரனாக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு பெருமைப்பட்டது. புலகேசியை துவம்சம் பண்ணியவர் பரஞ்சோதி. அப்புறம் அதை அவர் அடியோடு மறந்து சிவனடியாராக இருந்தபோது அவரை சோதித்து அவர் பெருமையை பிரகடனம் பண்ண வந்த சுவாமி தமக்கு உத்ராபதீஸ்வர பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சேனாதிபதியாக ஒரு தட்சிணாபதீஸ்வரனை ஜெயித்தவர் பக்தராகி அந்த உத்ராபதீஸ்வரருக்கு யாரும் செய்ய முடியாத தொண்டு செய்து அருள் பெற்றிருக்கிறார். சோழ சீமையிலுள்ள திருச்செங்காட்டங்குடியில் உத்ராபதீஸ்வரர் என்ற ஹர்ஷனுடைய பட்டப்பெயர் இருக்கிறதென்றால் பல்லவ ராஜதானியான காஞ்சிபுரத்திலேயே அவனுடைய ராஜதானியை ஞாபகப்படுத்தும் இரண்டு சிவாலயங்கள் இருக்கின்றன.
பிறவாதானம், இரவாதானம் என்ற இரண்டு சிவாலயங்கள். அங்கேயுள்ள மூல மூர்த்திகளுக்கு பிறவாத்தானேஸ்வரர் என்றும் இரவாத்தானேஸ்வரர் என்றும் பெயர். ஹர்ஷவர்தனனின் ராஜதானிக்கு தானேசர் என்றே பெயர். ஸ்தான்வீஸ்வரம் என்பதன் கொச்சையே தானேசர். பட்டக்கட்டைக்கு ஸ்தானு என்று பெயர். பிறப்பு இறப்பும் எந்த அசைவும் இல்லாமல் இருக்கும் ஈஸ்வரனுக்கும் ஸ்தானு என்று பெயர். அந்த ஸ்தானு ஈஸ்வரனையும் ஹர்ஷ ராஜதானியிலிருந்து பல்லவ ராஜதானி ஸ்வீகரித்து கொண்டிருப்பது போல தெரிகிறது. மூலத்தில் பிராமண ஜாதிக்காரரான பரஞ்சோதி யுத்த களத்தில் எத்தனை பேர் தலையை சீவியிருக்கிறார். அதற்கு பரிகார மாதிரிதான் அவர் சொந்த புத்திரனை ஹத்தி செய்யும்படி ஈஸ்வரன் மாயமாக கேட்டிருக்கிறார். அர்ஜுனனுக்கு பகவான் சொல்ல வேண்டியிருந்தது. யாரும் சொல்லாமலே முதலில் பரஞ்சோதி ஸ்வதர்மத்திற்காக, சொந்த ஆசாபாசங்களுக்காக இல்லை, மாமாத்திர ஜாதி என்று ஆகிவிட்ட பின் ஏற்பட்ட ஸ்வதர்மத்திற்காக சத்ரு சைன்யத்தை ஹதம் பண்ணினார். அப்புறம் சிவனடியார் பணியே சிவதர்மமாகிவிட்ட சிறு தொண்டரான போது, சிவனே பைரவ யோகியாய் வந்தபோது கொஞ்சம் கூட சொந்த பாசமில்லாமல் ஏக புத்திரனையே அவருக்கு நைவேத்தியமாக்கினார். பைரவர் கேட்டது குறிப்பாக இவர் பிள்ளையே இல்லை, ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையாயுள்ள ஐந்து வயசு நர பசு வேண்டுமென்றுதான் கேட்டார். சிறு தொண்டரேதான் அந்த நிபந்தனைக்கு ஏர்வையாயிருந்த பொருத்தமாயிருந்த தன் பிள்ளை சீராளனையே கரிச்சமைத்து போட்டார். சொல்வதற்கே என்னவோ போல்தான் இருக்கிறது. அப்படிப்பட்டதை காரியத்திலேயே சொந்த தகப்பனாரும் அடியார் பணியில் அவருக்கு கொஞ்சங்கூட பின்தங்காத தாயாரும் சேர்ந்து பண்ணினார்கள் என்னும்போதுதான் நிஜ பக்தியின் ஸ்வரூபம் தெரிகிறது. புத்திரனின் மாம்சமென்று சொல்லாமலே பைரவருக்கு அவர்கள் பரிமாறினார்கள். அவரும் ஒன்றும் தெரியாத மாதிரி கூட உட்கார்ந்து கொண்டு சாப்பிடுவதற்கு உம்ம பிள்ளையை கூப்பிடும் என்றார். அவன் இப்போது உதவான் என்று மட்டும் அந்த சிறு தொண்டர் பதில் சொன்னார். அப்படியானால் நானும் இங்கே சாப்பிடாமலே போகிறேன், நான் சாப்பிட வேண்டுமென்றால் அவனை கூப்பிடும் என்று பைரவர் பொய் கோபத்தோடு சொன்னார். வேறே வழியில்லாமல் சதிபதிகள் வெளிப்பக்கம் போய் கூப்பிட்டார்கள். உடனே இத்தனை நாடகமும் ஆடின பரமேஸ்வரனின் அனுகிரகத்தால் அந்த பிள்ளை மேனி குழையாமல் நிஜமாகவே ஓடி வந்து விட்டான். பைரவர் மறைந்து ரிஷபாருடராக அம்பாளோடும் பாலசுப்பிரமணியரோடும் சோமாஸ்கந்தராக காட்சி கொடுத்தார் என்று கதை போகிறது.
சதிபதிகள் சேர்ந்து பிள்ளையை அறிந்து சமைத்து போட வேண்டும் என்று சொன்ன சுவாமியும் முடிவிலே சதிபதிகளாக பிள்ளையான குமாரசுவாமியையும் சேர்த்து கொண்டு வந்ததாக பெரிய புராணத்தில் இருக்கிறது. மழை பயந்த தையலோடும் சரவணத்து தனையரோடும் தாம் அணைவார். மூத்த பிள்ளை விக்னேஸ்வரர் பிராயச்சித்தமாக சிவபூஜை பண்ணியதால் தான் சுவாமி அந்த ஊரில் கோவில் கொண்டதே. இதை சொல்லும்போது இன்னொரு பொருத்தம் கூட தெரிகிறது. சிறு தொண்டர் சீராளனின் சிரசை சீவின மாதிரியேதான் பூர்வத்தில் சுவாமியும் அம்பாள் படைத்த பிள்ளையின் சிரசை சீவி இருக்கிறார். கபிலர் என்ற பேருக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பித்து விக்னேஸ்வரர் சிவப்பு ஊரையே சிவப்பாக்கி செங்காட்டங்குடியாக்கி அங்கே வாதாபியிலிருந்து வேறே வந்து உட்கார்ந்து கொண்டார் என்று கதை. ஆராய்ச்சி எல்லாம் ரொம்ப தூரம் போய்விட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.